அகில இலங்கை தேசிய மட்டத்தில் பெருமை மிகுந்த யாழ்ப்பாண கல்லூரியை வில்லுப்பாட்டில் பதினையாயிரத்தி அறுநூறு பாடசாலைகளுக்கு நடுவே எட்டு முறை தொடர்ச்சியாக முதலாவது இடத்தை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தவர். சமூக கல்வி, மரவேலைப்பாடு, நாடகமும் அரங்கியலும் போன்ற பாடங்களை கற்பித்த ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆசிரியராக பணி செய்து இன்று ஓய்வு பெற்றிருக்கிற துரைசாமி கணேசமூர்த்தி அவர்களை கே கே எஸ் ரோட் மல்லாகத்தில் இருக்கிற அவருடைய இல்லத்தில் Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் சந்திக்கிறேன். ஓய்வு பெற்ற பிறகு தற்சமயத்தில் சமூக சேவையிலும் சமய சொற்பொழிவுகளிலும் பக்தி பாடல்கள் தயாரிப்பதிலும் பக்தி பாடல்கள் எழுதுவதிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற திரு கணேசமூர்த்தி அவர்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இவர் யாழ்ப்பாணக் கல்லூரியின் பழைய மாணவராக இல்லாவிட்டாலும் ஆசிரியராக யாழ்ப்பாணக் கல்லூரியை முழுவதுமாக பயன்படுத்தியிருக்கிறார்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை பற்றிய ஒரு சுய குறிப்பு சொல்லுங்கள்.
முதல் எல்லோருக்கும் வணக்கம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் யாழ்ப்பாண கல்லூரியின் பொற்காலம் என்று சொல்லப்படுகின்ற ராஜன் கதிர்காமர் அவர்கள் அதிபராக இருந்த காலத்தில் ஆசிரியராக சேர்ந்து கற்பிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போ அந்த வகையில் நான் அந்த யாழ்ப்பாண கல்லூரி மிக உன்னதமான இருந்த காலத்தில் நிர்வாக கட்டமைப்பு என்று சொன்னாலும் சரி, ஆசிரியர்கள் என்று சொன்னாலும் சரி, இப்போ ஆசிரியர்கள் என்று சொல்லுகின்ற போது அந்த காலத்தில் மிக பெரும் அந்தந்த பாடத்துறை என்றாலும் சரி, அவர்களுடைய சமூக கௌரவ முறையிலேயாக இருந்தாலும் சரி, இந்த Selvaratnam master, Kanagaratnam master, Anandaratnam master அவர்கள் எல்லாரும் கற்பிக்கின்ற காலத்தில் நாங்களும் அந்த யாழ்ப்பாண கல்லூரியில் கற்பித்தோம் என்ற அளவில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
உங்களுடைய ஆரம்பகால கல்வியை நீங்கள் எங்கே கற்றீர்கள்?
நான் எங்களுடைய இளமக்காலம்னு சொல்லிக்க உங்களுக்கு தெரியும், இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பண்ணாகம் மெய்கண்டான் மகாவித்தியாலயம், அங்கே நான் எனது ஆரம்ப கல்வி இருந்தது. அதுக்கு பிறகு விக்டோரியா கல்லூரி, அதுக்கு பிறகு பண்டத்தரிப்பு இந்து கல்லூரி, அந்த பண்டத்தரிப்பு இந்து கல்லூரிக்கு பிறகு எனது உயர்கல்வி.
யாழ்ப்பாண கல்லூரிக்கும் உங்களுக்குமான அந்த தொடர்பு எவ்வாறு ஏற்பட்டது?
யாழ்ப்பாண கல்லூரியில் நான் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆசிரியராக சேர்ந்திருக்கின்றோம். அதுக்கு பிறகு யாழ்ப்பாண கல்லூரி பட்டதாரி பிரிவில் எங்களுடைய பட்டக்கல்வியை மேற்கொண்டு ஒரு பட்டதாரியாக வருவதற்குரிய அந்த வாய்ப்பை எங்களுடைய பட்டதாரி பிரிவில் எங்களுடைய பேராயர் முன்னா முன்னாள் பேராயர் ஜெபனேசன் அவர்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருந்தார்கள். அதுக்கு பிறகு நான் பட்டமேற்கல்வி டிப்ளோமா பட்டத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அதை என்னை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது.
கற்பித்தல் தவிர்த்து யாழ்ப்பாண கல்லூரியில் வேறு எந்த எந்த விடயங்களில் உங்களை ஈடுபடுத்தினீர்கள்?
ஓ ஓ நான் யாழ்ப்பாண கல்லூரியில் சீனியர் ஸ்கூல் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறேன். மற்றது ரவுண்ட் டேபிள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வட்ட மேசையில் தலைவராக செயலாளராக பணியாற்றி இருக்கின்றோம். அதை விட யாழ்ப்பாண கல்லூரி இந்த கலைத்துவ செயற்பாடுகள், நாடகம், வில்லுப்பாட்டு போன்ற விடயங்களில் செயற்பட்டிருக்கின்றோம். அதை விட இந்த யாழ்ப்பாண கல்லூரி நூற்றி எழுபத்தைந்தாவது வருடம் இருநூறாவது வருடங்களை கொண்டாடியது. அந்த கொண்டாட்டங்களில் எங்களுடைய இந்த கலை செயற்பாடுகளை மாணவர்களை கொண்டு ஆற்றுகை செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதை விட யாழ்ப்பாண கல்லூரி இலங்கை கல்வி அமைச்சு நடாத்துகின்ற தமிழ்மொழி தேசிய போட்டிகளில் யாழ்ப்பாண கல்லூரி சார்பில் நாங்கள் எட்டு தடவைகள் வில்லுப்பாட்டு நிகழ்வை அவர்களுக்கு பயிற்றுவித்து தேசிய மட்டத்திலேயே முதலாவது நிலைக்கு வரக்கூடிய அந்த நிலையை நாங்கள் உண்டு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினையாயிரத்தி அறுநூறு பாடசாலைகள் மத்தியில் இந்த எட்டு தடவைகளும் நாங்கள் முதலாவது நிலைக்கு வந்திருக்கிறோம்.
எட்டு தடவைகள் முதலாவது நிலையை தொடுவதென்பது சாதாரண விடயமல்ல. உங்களுடைய பழைய மாணவர் லோகேஸ்வரன் ஸ்ரீகீரன் இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
வணக்கம், என்னுடைய பேர் லோகேஸ்வரன் ஸ்ரீகிரன். நான் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தில் ரெண்டாம் வருடம் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் யாழ்ப்பாண கல்லூரியில் காப்போத சாதாரண தரம் படித்து கொண்டிருந்த அந்த காலப்பகுதியில் வந்து தேசிய மட்ட தமிழ் தின வில்லுப்பாட்டு போட்டியில் வந்து நாங்கள் முதலிடம் பெற்றுக்கொண்டோம். நாங்கள் நான் அந்த வில்லுப்பாட்டு குழுவுக்கு தலைவராக இருந்தேன்னா என்னோட சேர்ந்து ஜிதர்சன், நிரூபன், நாகதர்சிகன், டேனியல், சுருதிகன், ஜனோஜன் சொல்லி மொத்தமாக ஏழு பேர் அந்த குழுவில் இருந்தாங்க. அந்த வில்லுப்பாட்டு போட்டியில் வந்து எங்களுக்கு வந்து வழிநடத்தி எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது வந்து இரண்டு ஆசிரியர்கள். அதில் பிரதானமாக வந்து திரு கணேசமூர்த்தி ஐயா அவர்கள் எங்களுடைய வில்லுப்பாட்டுக்குரிய ஸ்கிரிப்டை எழுதி எங்களை வழிநடத்தி அந்த பாடல்களுக்கு இசையமைத்து அதில் வந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பயிற்றுவித்து எங்களுக்கு வழிகாட்டியாக அவர் இருந்தவர். அவர் மட்டும் இல்லாமல் அவருக்கு உறுதுணையாக இருந்தது வந்து எங்களுடைய திரு யோசப் ஆசிரியர் அவர்கள். அவரை நாங்கள் செல்லமாக யோசித்தன் என்று அழைத்துக் கொள்வோம். அவர் வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டி மட்டும் இல்லாமல் எங்களுடைய அதிகளவு நட்புறவானதும் அவர் தான். கிட்டத்தட்ட எங்களுடைய பயிற்சி காலம் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்துல இருந்து ஒரு ஜூலை மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று தொடக்கம் நான்கு மாதங்கள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பயிற்சி எடுத்தாங்க இந்த வில்லுப்பாட்டுக்காக. ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சின்றது வந்து சாதாரணமாக ஒரு விடிய காலமையிலிருந்து பின்னர் வரைக்கும் இருக்கும். இடைக்க நாங்கள் பாடங்களுக்கு போவோம். அது அது மட்டும் இல்லாமல் பாடங்களுக்கு போயிட்டு இன்டர்வல் டைம் அந்த மாதிரி ஸ்கூல் முடிஞ்ச டைம்னு சொல்லி கிடைக்கிற டை டைம் எல்லாமே எங்களுக்கு அவங்க பயிற்சி அளித்தாங்க. அப்போ அந்த காலப்பகுதியில் நாங்கள் செய்த செயல்கள் எல்லாம் எங்களுக்கு இன்னுமே மறக்க முடியாமல் இப்போவுமே என் நெஞ்சுக்கு இருக்குது. அந்த அந்த மறக்க முடியாத அனுபவங்களை வந்து இப்போவுமே நான் நினைச்சு பார்க்க இப்போவுமே சந்தோஷமாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு மூன்று வருஷமாக எங்களுடைய யாழ்ப்பாண கல்லூரி வந்து தேசிய ரீதியில் வில்லுப்பாட்டில் முதலிடம் பெற்றது. அப்போ இதுக்கு வந்து பிரதான காரணங்கள் அந்த இரு ஆசிரியர்கள் தான். அதாவது துரை கணேசமூர்த்தி அவர்களும் திரு யோசப் ஆசிரியர், இந்த இரு ஆசிரியர்கள் தான் பிரதான காரணம். என்ற அவையின் வழிகாட்டு இல்லாமல் எங்களோட எங்களோட டீமில் எங்களுக்கு முதல் இருந்த டீமையும் வந்து இந்த சாதனையை படைத்திருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதோட நிறுத்தி விடாது எங்களுடைய யாழ்ப்பாண கல்லூரி வந்து தொடர்ச்சியாக மேலும் மேலும் பல சாதனைகளை படைத்து மேலும் மேலும் முன்னேற வேண்டும் என்று நான் மனதார விரும்புகிறேன். நன்றி.
உங்களுடைய இன்னொரு பழைய மாணவர் தில்லைச்செல்வன் தினுஜன் இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் தில்லைச்செல்வன் தினுஜன். நான் தற்பொழுது பேராதனை பல்கலைக்கழகத்திலே பொறியியல் பீடத்தில் இரண்டாம் வருட மாணவனாக கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த தமிழ் தின வில்லுப்பாட்டு போட்டியிலே ஆஹ், யாழ்ப்பாண கல்லூரி சார்பாக நாங்கள் பங்கு பெற்றி தேசிய ரீதியிலே முதலாவது இடத்தை பெற்றிருந்தோம். ஆஹ், அந்த வில்லிசை குழுவிலே ஆஹ், நான் மற்றது பக்க ப ஆஹ், பக்கப்பாட்டாக உமாசுதன் மற்றும் ராகுலன், கடத்திற்கு சஞ்சயன், மிருதங்கத்திற்கு அபிஷேக், ஆஹ், மற்றது ஆஹ், ஹார்மோனியத்திற்கு மேனகன், ஆஹ், உடுக்கைக்கு பிரணவசுதன் ஆகிய அனைவரும் ஆஹ், யாழ்ப்பாண கல்லூரியிலிருந்து ஆஹ், தெரிவு செய்யப்பட்டு அந்த வில்லிசை ஆஹ், போட்டிக்கு போட்டியில் பங்கு பெற்று இருந்தோம். இது ஆஹ், இந்த போட்டியிலே வந்து எங்கள் அனைவருக்கு அனைவரையுமே ஆஹ், பயிற்றுவித்து ஆஹ், எங்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருந்தவர்கள் வந்து இரண்டு ஆசிரியர்கள். அதுவும் பிரதானமாக திரு கணேசமூர்த்தி சார் அவர்கள்தான். அவர் ஆஹ், தான் இந்த வில்லுப்பாட்டிற்கு ஆஹ், முழுக்க கதை எழுதி அதற்கு பாட்டுகள் எழுதி பாட்டுகள் எழுதி அதற்கு இசையமைத்து ஆஹ், மற்றது அவற்றை எங்களுக்கு வந்து சொல்லி தந்தது எல்லாம் வந்து கணேசமூர்த்தி சார். அவருக்கு பக்கபலமாக திரு ஜோசப் ஐயா அவர்கள். ஜோசப் சார் வந்து தான் எங்களோட ஸ்டேஜில் என்ன மாதிரி இருக்கணும், மற்றது இந்த ஹார்மோனியம் மிருதங்கம் அதுகள் வந்து எப்படி நாங்கள் அதில் இப்போ செய்யக்குள்ள வந்து என்னென்ன யூஸ் பண்ணலாம்னு எல்லாத்தையும் சொல்லியிருந்தது வந்து திரு ஜோசித்தன் அவர்கள் தான். அவர்கள் ரெண்டு பேர்கிட்ட வழிகாட்டல் இல்லாமல் கடைசி வரையும் எங்களால் தேசிய ரீதியிலே முதலாவது இடத்தை பெற்றிருக்க முடியாது. காரணம் என்னென்றால் அன்றைய தினத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது ஒரு திறந்த போட்டி, அதை நாங்கள் கட்டாயம் சொல்லியாக வேண்டும். திறந்த போட்டி என்றால் எந்த வயது வயது இல்லை என்று எதுவுமே இல்லை. பின்னர் நாங்கள் போட்டி போட்டது வந்து முதலே அனுபவம் இருக்கிற பல பேரோட தான் நாங்கள் போட்டி போட்டோம். எங்களுக்கு எந்த ஒரு அனுபவம் இருக்கல. போட்டி போட்டாக்களே நாங்கள் தான் குறைஞ்ச வயசு உள்ளார்கள். எங்களை வந்து சிறந்த முறையில் வழிபடுத்தினதால் மட்டும்தான், பயிற்றுவித்ததால் மட்டும்தான் எங்களால் வந்து தேசிய ரீதியில் முதலாவது இடத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லியாக வேண்டும். இது யாழ்ப்பாண கல்லூரி வந்து தொட இதுவரை காலம் எட்டு முறை தேசிய ரீதியிலே வில்லுப்பாட்டு போட்டியில் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று வருடமும் தொடர்ச்சியாக தேசிய ரீதியிலே முதலாவது இடத்தை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் அதன் அந்த வகையிலே நாங்கள் ஏழாவது தடவையாக யாழ்ப்பாண கல்லூரியை சார்பாக பங்கு பற்றி தேசிய ரீதியிலே முதலாம் இடத்தை பெற்றுக் கொடுத்திருந்தோம். மற்றது இந்த காலத்திலே நான் பயிற்சி காலங்களை பற்றி கட்டாயம் கூறியாக வேண்டும். மிகவும் கலகலப்பான நினைவுகள். பயிற்சி செய்வது போல் பயிற்சி நேரங்கள் வந்து ப பயிற்சி நேரங்களில் வந்து பல அனுபவங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. நாங்கள் வில்லுப்பாட்டு பழகிறதுக்குன்ற ஒரு அறை ஒன்று இருக்கும், யாழ்ப்பாண கல்லூரியில் இப்பவும் இருக்குது. அங்கே வந்து காண போன உடனே வந்து ஒரு சிறிய இறை பிரார்த்தனையுடன் தொடங்கி ஒரு பயபக்தியோடு தான் பயிற்சிகள் முழுக்கவே நடந்து நடக்கும். அதாவது நான் நினைக்கிறேன் ஏப்ரலோ ஏப்ரல் மாதத்தில் தான் நினைக்கிறேன், ஏப்ரலில் தொடங்கி தொடர்ந்து மூன்று மாதங்கள் மிக கடுமையான பயிற்சிகள் தான் நடைபெற்றது.
மாணவர்கள் நேசிக்கிற ஆசிரியராக சிறப்பாக கல்விப்பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய பார்வையில் யாழ்ப்பாண கல்லூரி எத்தகையது?
யாழ்ப்பாண கல்லூரி என்பது எங்களுடைய யாழ்ப்பாணம் என்று சொல்றதிலும் பார்க்க இலங்கையினுடைய இதய மலர் போன்றது. என்னென்னு சொன்னால் அந்த கல்லூரி என்ற ஒரு க கட்டமைப்புக்குரிய அத்தனை உள்ளடக்கங்களையும் கொண்டிருப்பது யாழ்ப்பாண கல்லூரி. இல்லை என்று சொன்னால் நாங்கள் இப்போ நான் முப்பத்தெட்டு வருடங்களாக தொடர்ச்சியாக என்னை போன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு கவர்ச்சி ஒன்று இருக்குது. நான் என்னையெல்லாம் நான் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டும். நான் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் அரசாங்க வேலைவாய்ப்பு பெற்று ஆசிரியராக செல்ல முற்பட்ட போது எங்களை அந்த இடங்களிலே வந்து ராஜநாயகம் அதிபராக இருந்தபோது அவர் அந்த இன்டர்வியூ போர்ட்டிலேயே வந்து எங்களை யாழ்ப்பாண கல்லூரியில் தான் இருக்கணும் என்று சொல்லி அவர் எங்களை விடாமல் ஏதோ ஒரு வகையிலே அந்த யாழ்ப்பாண கல்லூரி, அந்த மண், அந்த யாழ்ப்பாண கல்லூரி என்ற அந்த தாய் எங்களுடைய ஒரு தேவையை அறிந்து நாங்கள் இருந்திருக்கிறோம்.
பதினையாயிரத்தி அறுநூறு பாடசாலைகள் பங்கு பற்றிய அந்த வில்லுப்பாட்டு நிகழ்வில் தேசிய மட்டத்தில் தொடர்ச்சியாக எட்டு முறை யாழ்ப்பாணக் கல்லூரியை முதலாம் இடத்திற்கு கொண்டு வருவதற்கு உங்களுக்கு எவ்வாறு சாத்தியப்பட்டது?
ஒன்று வந்து எங்களுக்கு வந்து இந்த முத்தமிழ் கலை, இந்த முத்தமிழ் கலைன்னு கலையில் எனக்கு உள்ள ஈடுபாடு ஈடுபாடுன்னு சொன்னால் நான் அது ஆற்றுகை செய்து நான் அதில் ஈடுபடவில்லை. ஆனால் அத்துறையில் ஈடுபாடு கொண்டவர்களை ரசிக்கின்ற அந்த ஒரு மனப்பக்குவம் தான் எனக்கு அதுக்குரிய முக்கியமான காரணமாக இருந்தது. அதில் இந்த எங்களுடைய உலகத்திலேயே வில்லுப்பாட்டு மேதை என்று சொல்லப்படுகிற கலாவினோதன் கே என் கணபதி பிள்ளை அவர்களுக்கு நான் அவருக்கு நான் ஒரு ஸ்கிரிப்டும் எழுதி கொடுத்திருக்கிறேன். அவருடைய அந்த வில்லுப்பாட்டு நிகழ்வு இன்று உலக அளவில் பேசப்படுகிறது. அந்த வில்லுப்பாட்டில் உள்ள அந்த ரசிப்பு தன்மை தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு செல்கிறது சொல்றது.
எட்டு தடவைகள் முதலாவது இடத்தை தொட்டிருக்கிறீர்கள்.
ஆம்
உங்களுடைய நெறியாள்கையில் நடைபெற்ற அந்த நிகழ்வில் பங்கு பற்றிய மற்றைய மாணவர்களை பற்றிய தகவல்கள் ஏதாகலும் இருந்தால் அதை பற்றி கொஞ்சம் பகிருங்களேன்.
ஆமாம். இந்த எட்டு தடவைகள் முதலாவதாக வந்த அந்த இடத்தை பெற்ற மாணவர்களில் எனக்கு நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாணவர்கள் எல்லோரும் இன்றைக்கு உயர்நிலையில் இருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் ரஞ்சித் குமார் என்று சொல்லி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாவட்ட நீதவானாக இருக்கின்றார். அந்த அளவுக்கு இதில் ஈடுபட்டவர்கள், தங்களை இணைத்து கொண்டவர்கள் கல்வித்துறையிலும் மிக உன்னதமான நிலையில் இருந்து இருக்கிறார்கள். அதை போல் ரவிசங்கர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், அவர் டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அப்படி பல பேர், எனக்கு பேர் உடனே வர முடியலை, ஆனால் பல மாணவர்கள் உயர்நிலையில் இருக்கின்றார்கள்.
நீங்கள் தற்சமயம் ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள்.
ஓ
எண்பத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரண்டு ஆண்டுகள் ஒப்பந்த அடிப்படையிலும் பணி செய்து முற்றிலுமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் விடுபட்டீர்கள்.
ஓ
உங்களிடம் கல்வி பயின்ற மாணவர்கள் மற்றும் உங்களது சக ஆசிரியர்களோடு இன்றைக்கும் அந்த உறவு நீடிக்கிறதா?
ஓ தாராளமாக அந்த உறவு நிலை தொடர்ந்திருக்கிறது. எங்களுடைய மாணவர்களாகவும் இன்றைக்கு பல பேர் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அந்த காலத்திலே ஆசிரியராக இருந்தவர்களும் கூட இன்றைக்கு வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் என்னுடைய சமகால ஆசிரியர் ஜெயசீலன், எட்வேர்ட் ஜெயசீலன் அவர்கள் என்னுடன் அநேகமாக கதைத்து கொண்டிருப்பார். அப்படி பலர் என்னுடைய ஆசிரிய நண்பர்கள் இன்றைக்கும் தொடர்பில் இருக்கிறார்கள். அதை போல் மாணவர்கள் இன்றைக்கு இங்கே வந்து போகக்கூடிய மாணவர்களும் இவ்வளவு தூரம் கடந்து என்னோட வீட்டுக்கு வந்து போகக்கூடிய நிலையிலும் இருக்கிறார்கள் பல மாணவர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஓய்வு பெறுகிற வரைக்கும் தொடர்ச்சியாக உங்களது வாழ்க்கை கல்லூரியோடு இயங்கிக் கொண்டே இருந்திருக்கும். இந்த ஓய்வு கால வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள்? என்னென்ன காரியங்களில் ஈடுபடுகிறீர்கள்? எவ்வாறு நேரப்பங்கீடு செய்கிறீர்கள்?
நான் வந்து பாடசாலையில் இருக்கின்ற போது கூட எங்களுடைய கலைப்பணிகளுக்கு எங்களுடைய அதிபராக இருந்த ராஜநாயகம் சாரில் இருந்து இங்கே ரா நோயல் விமலேந்திரன், கலாநிதி நோயல் விமலேந்திரன், அதுக்கு பிறகுள்ள சொலமன் சார் கூட எங்களுடைய பாடசாலையில் நாங்கள் இந்த எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கலை செயற்பாடுகளை செய்வதற்கு எங்களுக்கு பூரணமான ஆதரவையும் முன்னுரிமையையும் தந்திருக்கிறார்கள். அப்போ அதன் தொடர்ச்சியாக நான் பாடசாலையில் இருந்து ஓய்வு பெற்றாலும் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கின்ற எங்களுடைய சைவ ஆலயங்களை பற்றி நான் இதுவரையில் முப்பத்தி நாலு சிடி ஆல்பம் வெளியீடு செய்திருக்கிறேன். இதன் தொடர்ச்சியாக இப்போ தற்பொழுதும் கூட நான் சில அப்படியான இதுகளை எழுதி கொண்டிருக்கிறேன். சில கோவில்களில் சில சொற்பொழிவுகளை ஆற்றி கொண்டிருக்கிறேன். அப்படி என்னுடைய அந்த காலம் எந்த விதமான தொய்வும் இல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் பக்தி பாடல்கள் பலவற்றை எழுதியிருப்பதாக சொன்னீர்கள். அவற்றை பற்றிய கொஞ்சம் தகவல்களை தாருங்களேன். மொத்தமாக எத்தனை பாடல்கள் எழுதியிருக்கிறீர்கள்?
முப்பத்தாறு என்று சொன்னால் அநேகமாக ஒரு சிடி ஆல்பத்தில் பத்து முன்னூற்றி அறுபது பாடல்கள் நான் எழுதியிருக்கிறேன். அந்த பாடல்களை தென்னிந்திய கலைஞர்களோடு சேர்ந்து எங்களுடைய உள்நாட்டு கலைஞர்கள் எஸ் கே சாந்தன், சுகுமார், திவாகர் போன்ற அந்த குறிப்பிடக்கூடிய காலைய கலைஞர்களும், தென்னிந்தியாவில் டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய மகன் செல்வகுமார், வீரமணிதாசன், மகாலிங்கம் அப்படியானவர்களும் பாடியிருக்கிறார்கள்.
மகிழ்ச்சி. எல்லா மட்டத்திலும் கலைத்துறையில் ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். யாழ்ப்பாண கல்லூரியில் பல மாணவர்களை உருவாக்கினீர்கள். இன்றும் அதன் தொடர்ச்சியாக பல முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். யாழ்ப்பாண கல்லூரி வாழ்க்கையின் மறக்க முடியாத நினைவுகள் என்று ஏதாகிலும் உங்களுக்கு இருக்கிறதா?
மறக்க முடியாத நினைவுகள் என்று சொன்னால் எங்களுடைய இளமை காலத்தில் நாங்கள் கற்பித்த முறைகளும் நாங்கள் பழகி கொண்ட ஆசிரியர்களுடையனான பழக்கங்களும் ஒரு முக்கியமான சம்பவங்களாக இருக்கிறது. அதைவிட நான் என்னை பொறுத்தவரையில் நான் இந்த மாணவர்களையும் கூட்டிக் கொண்டு இந்த தேசிய மட்ட போட்டிகளில் கலந்து கொள்ள செல்கின்ற போது அந்த மாணவர்களுடன் உள்ள உறவு நிலைகள், அவர்கள் அந்த இடங்களில் செய்து கொண்ட சாதனைகள், அந்த நாங்கள் அந்த முதலாவது இடத்தை பெற்று திரும்பி மீள வருகின்ற போது எங்களுக்கு எங்களுடைய கல்வி கல்லூரியில் கிடைத்த வரவேற்புகள், இவை இவை எங்களுக்கு மறக்க முடியாத சந்தர்ப்பங்களாக இருக்கின்றது.
யாழ்ப்பாண கல்லூரியை விட்டு இந்த சமுதாயத்தில் நீங்கள் எவ்வாறு கௌரவிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த சமுதாயத்தில் நான் செய்த சில கலை வெளிப்பாடுகளின் காரணமாக இந்த யூஎன்ஓன்னு சொல்லப்படுகின்ற ஐநா சபையின் ஒரு அந்த ஐநா சபை அங்கீகாரத்தின் கீழ் செய்ய செயற்பட்டு வருகின்ற யூனிபேன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனம், அது நேபாளத்தை தலைநகராக கொண்டு இயங்குகிறது. அதனுடைய பல்கலைக்கழகம் பித்தலகேமில் இருக்கிறது. அவர்கள் எனக்கு ஒரு கலாநிதி பட்டட பட்டத்தை இந்த கலை செயற்பாடுகளின் காரணமாக தந்திருக்கிறார்கள். அதை விட வேறு அந்தந்த தேவஸ்தானங்கள் கோயில்களில் சில பட்டங்கள் சில விருதுகள் இருக்குது. அதுக்கு மேலதிகமாக இதை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது இந்த கலாநிதி பட்டம்.
நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் இந்த சமுதாயத்தோடு ஒன்றிணைந்து சமுதாய பணிகள் செய்வதும் சமய சொற்பொழிவுகள் போன்றவற்றில் ஈடுபட்டு நல்ல பாடல்கள் எழுதுவதும் என உங்களுடைய நேரத்தை அழகாக நீங்கள் செலவிட்டு வருகிறீர்கள். அதேபோல உங்களது கல்வி பணியும் யாழ்ப்பாண கல்லூரியின் பெருமை மிகுந்த வரலாற்றில் நிச்சயமாக போற்றப்படும். நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பின் சார்பில் நான் வாழ்த்துகிறேன். இந்த இனிய நேர்காணலுக்காகவும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம். இந்த இடத்துல நான் என்ன மட்டும் சொல்ல வேணும் என்று சொன்னால், நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியின் ஒரு பழைய மாணவராக இருந்து பல்வேறு அனுபவங்களை பெற்று தாயகத்தில் பல கலை செயற்பாடுகளை ஆற்றி இன்றைக்கு எங்களுடைய தென்னகத்திலும் பல்வேறு கலை செயற்பாடுகளை செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பணிகளும் எங்களுடைய மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் நிறைய நிறையவே கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களையும் வாழ்த்தி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.